பெண் வேடத்தில் அசத்திய தமிழ் நடிகர்கள் வாங்க பார்க்கலாம். காஞ்சனா திரைப்படத்தில் நடிகர் சரத்குமார் அவர்கள். திருடன் போலீஸ் திரைப்படத்தில் மொட்டை ராஜேந்திரன் அவர்கள். குரு என் ஆளு திரைப்படத்தில் நடிகர் விவேக் அவர்கள். சீனாதானா 001 திரைப்படத்தில் நடிகர் வடிவேலு அவர்கள். கந்தசாமி திரைப்படத்தில் நடிகர் விக்ரம் அவர்கள். அவன் இவன் திரைப்படத்தில் நடிகர் விஷால் அவர்கள். ரெமோ திரைப்படத்தில் நடிகர் சிவகார்த்திகேயன் அவர்கள். அழகுராஜா திரைப்படத்தில் நடிகர் சந்தானம் அவர்கள். அயன் திரைப்படத்தில் நடிகர் சூர்யா அவர்கள். சூப்பர் டீலக்ஸ் திரைப்படத்தில் நடிகர் விஜய் சேதுபதி அவர்கள். சீரு திரைப்படத்தில் நடிகர் சதீஷ் அவர்கள். கத்திச்சண்டை திரைப்படத்தில் நடிகர் சூரி அவர்கள். பொட்டு திரைப்படத்தில் நடிகர் பரத் அவர்கள். காவிய தலைவன் திரைப்படத்தில் நடிகர் பிருத்திவிராஜ் அவர்கள். வரலாறு முக்கியம் திரைப்படத்தில் நடிகர் ஜீவா அவர்கள்.